முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் முப்பதாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் பதிமூன்றாம் நாள், கிழமை வெள்ளிக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய நட்சத்திர பலன் இதோ. அஸ்வினி, நீங்கள் விரும்பிய பொறுப்புகள் இன்று கிடைக்கும். பரணி, இன்று புதிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். விரும்பிய பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கும். கார்த்திகை, இன்று உங்கள் நிர்வாகத்திறமை வெளிப்படும். அரசு விஷயங்களில் வெற்றிகள் உண்டாகும். ரோஹிணி, இன்று மனம் பத பதற்றம் குழப்பம் அடையும். எதிர்ப்புகள் வலுக்கும். மிருகசீஷம், இன்று உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். திருவாதிரை, நண்பர்களால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். புனர்பூசம், தெளிவான திட்டங்கள் மூலம் இன்று உங்கள் தொழிலில் தனித்துவத்தை அடையாளப்படுத்துவீர்கள். பூசம், கடின உழைப்பினால் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆயில்யம், தேவையற்ற வேலைகளை செய்வது மூலம் உங்களுடைய பணி செய்ய பணி சுமைகள் கூடும். மகம், நீங்கள் விரும்பிய காரியங்களை நடப்பதற்காக அவசரப்பட்டு நிதானமிழந்து செயல்படுவீர்கள். தனிமையை நாடுவீர்கள். பூரம், உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். உத்திரம், தொழிலில் நீங்கள் விரும்பிய இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். அஸ்தம், நீங்கள் உங்களுடைய திறமைகள் எல்லாம் என்று வெளிச்சத்திற்கு வரும். உங்கள் திறமைக்கு மரியாதை உண்டாகும். சித்திரை, வாகன பராமரிப்பு செலவுகள் கூடும். வாகனத்தில் பயணம் செய்யும்போது கவனம் தேவை. சுவாதி, உங்கள் முயற்சிகள் மாற்றங்கள் எல்லாம் விரும்பிய பலனை தரும். விசாகம், போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அனுஷம், உங்கள் பேச்சினால் தொழிலில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். கேட்டை, உங்கள் பேச்சினால் இன்று பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பேச்சில் நிதானம் தேவை. மூலம் அதிகாரிகள் கெடுபிடிகள் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. பயணங்களை தவிர்க்கவும். பூராடம் சுயசிந்தனை அதிகரிக்கும். நீங்கள் விரும்பிய பலனை அடைவீர்கள். உத்திராடம் இன்று வேலைப்பளு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் வலுக்கும். திருவோணம் தேவையற்ற சிந்தனைகள் வீண் பிரச்சனைகளையும் விமர்சனங்களையும் எதிர்கொள்ள நேரிடும். அவிட்டம் அவசரமாக செய்த காரியங்கள், பதட்டமாக செய்த காரியங்கள் எல்லாம் பிரச்சனைகளாகி வீண் பழிகள் வந்து சேரும். சதயம் பயணங்கள் விரும்பி செய்வீர்கள். பயணங்களால் லாபம் உண்டு. புரட்டாதி குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். உத்திரட்டாதி தொழிலில் உங்களுடைய தனித்துவம் அடையாளப்படுத்தப்படும். தனவரவு பணவரவு உண்டாகும். ரேவதி உங்கள் திறமையால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தனவரவு உண்டாகும். இந்த நாள் இனிதாக அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாக அமைய என் அப்பன் அருள்புரி செந்தூர் முருகன் அருள்புரிவதோடு ஆயுள் ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் உங்களுக்கு தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்ம வழி குறைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோன்ற ஒரு பதிவினை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.